ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு நாள் ஒரு பக்தை மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தா. அப்போ அவ மகா பெரியவா கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? இந்த காக்காவோட உபதிரவம் ரொம்ப தாங்க முடியல பெரியவா. தெருவில் நடந்தா தலையில தட்டிட்டு போகிறது, சில சமயம் தலையில உக்காந்துட்டு கூட போகிறது. என்னைக்கோ ஒரு நாள் இப்படி நடக்கிறதுன்னா சரி, தினமும் இப்படி தான் நடக்கிறது பெரியவா, ரொம்ப வேதனையாக இருக்குது. பெரியவா தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும். கல்யாணத்துக்காக ஒரு பொண்ணு இருக்கா, 2 பசங்க படிச்சுன்னு இருக்கா, அதுகளை அனாதையாக்கிட்டு போயிடுவேனோன்னு கவலையாக இருக்குது பெரியவா அப்படின்னா. அப்போ பெரியவா, காக்காக்கு தினமும் சாதம் போடு, தினமும் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வை, சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணுன்னு சொல்லி பிரசாதம் கொடுத்தார். அந்த பக்தை பிரசாதத்தை வாங்கிட்டு நிம்மதியாக போனா. அதுக்கப்புறம் பெரியவா பக்கத்தில் இருந்த ஒரு தொண்டர்கிட்ட, நம்ம மடத்துக்கு யானை, பசு, பூனை, நாய்க்குட்டி, பெருச்சாளி, கிளி, குருவி, குரங்குன்னு எல்லா பிராணிகளும் வருது, ஆனால் காக்கா மட்டும் வரதே இல்லை, ஏன் தெரியுமோ? கவனிச்சேன் பெரியவா. பெரியவா சாட்சாத் பரமேஸ்வரனாச்சே, அதனால் சனீஸ்வரனுக்கு பயம், அதான் தன்னோட வாகனத்தை கூட அனுப்புறதில்லைன்னு ரொம்ப அழகாக பதில் சொன்னார் அந்த தொண்டர். பெரியவா லேசாக புன்முறுவல் பூத்தார். நம்ம வீட்டில் காக்காக்கு சாதம் போட்டுட்டு காகம் வாவான்னு கூப்பிடுறதில்ல, கா கான்னு தான் சொல்கிறோம். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கா கான்னா காப்பாத்து காப்பாத்துன்னு அர்த்தம். நம்ம பித்ருக்கள் எல்லாரும் காக்கா ஸ்வரூபமாக வரதா ஐதீகம். கா கா அப்படின்னா பித்ருக்களே எங்களை ரட்சிங்கோன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அது மட்டும் இல்லை, பகவான் எல்லா ஜந்துக்கள் கிட்டையும் ஆத்மாவாக இருக்கார். காக்காய்க்குள்ளேயும் இருக்கத்தான் செய்வார். பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுறச்சே அவர் சாப்பிட்றத நம்மளால் பார்க்க முடியல. அவரே காக்காயா வந்து நாம் போடுற சாதத்தை சாப்பிட்றத நம்மளால் பார்க்க முடியறது. ஏதோ ஒரு ஜீவன் வினைப்பயனாக காக்காயா பிறந்திருக்கு. அந்த ஜீவனும் நம்ம சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஆத்மா தான், சொரூபந்தான் வேற. காக்கைக்கு சாதம் போட்டு விளக்கேற்றி சிவ வழிபாடு பண்ணுறது மூலமாக நமக்கு எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் அதெல்லாம் விலகி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும்னு சொன்னாரா மகா பெரியவா. நாமளும் தினமும் காக்காக்கு சாதம் போட்டு சுவாமிக்கு விளக்கேற்றி சிவபூஜை பண்ணுறதை வழக்கமாக்கி கொள்வோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். மகாபெரிவா அருள்வாக்கு. நல்ல செயல் எல்லாமே தர்மம் என்றாலும் பிறருக்கு விரும்பி செய்யும் ஈகையே மேலான தர்மம். பலனை எதிர்பார்க்காமல் தர்மம் செய்தால் நம்மிடமுள்ள மன அழுக்கு நீங்கி பேரின்பம் கிடைக்கும். தர்மத்தை தமிழில் அறம் என்பார்கள். ஔவையாரும் அறம் செய்ய விரும்பு என்று உபதேசித்துள்ளார். பிறர் பொருளை திருடினால்தான் திருட்டு என்பதில்லை. மற்றவருக்கு உரியவற்றை அபகரிக்கும் எண்ணம் கூட மனதில் எழக்கூடாது. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.